அரை மூடி தேங்காய் இருந்தால் போதும். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சே ரொம்பவே ஈஸியாக பண்ணக்கூடிய இந்த thengaipaal thirattu ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தி, டேஸ்ட்டும் ரொம்ப ரம்மியமாக இருக்கும். Welcome to AVD kitchen. இந்த ரெசிபிக்காக 1/4 கப் அளவு சிறுபருப்பை இதே மாதிரி லோ டு மீடியம் ஃப்ளேமில் வறுத்து எடுத்துக்கோங்க. ஓரளவுக்கு நிறம் மாறணும், வாசனை வரணும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டுறலாம். ஃப்ரெஷ்ஷாக உடைச்ச தேங்காய் 1 கப் அளவு எடுக்க போகிறேன். நான் யூஸ் பண்ணுறது இளம் தேங்காய், அதனால் இதை அப்படியே குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா தாராளமாக இதை நீங்கள் துருவி எடுத்துக்கலாம். சொன்ன மாதிரியே 1 கப் அளவு 250 ml கப்லேருந்து தேங்காயை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஜாரில் வறுத்த சிறுபருப்பு கூட 3 ஏலக்காய் சேர்த்து ஃபைன் பவுடரை அடித்து எடுத்துக்கோங்க. இது கூட எடுத்து வச்சுருக்கிற தேங்காயை ஆட் பண்ணிக்கலாம். அதே கப்பில் 3/4 கப் அளவு நாட்டு சக்கரை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு நாட்டு சக்கரை விருப்பம் இல்லை அப்படின்னா வெல்லம் இதே அளவு எடுத்து தனியாக தண்ணி ஊற்றி காய்ச்சி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். பட் இந்த மாதிரி அரைக்கும் போது தேங்காயும் பாசிப்பருப்பும் வாயில் மாட்டும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கடாயில் 1 டீஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக முந்திரி பொடியாக அரிஞ்ச தேங்காயும் சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து இளம் தேங்காய், அதனால் நல்லா வெடித்து கையில் பட்டுடுச்சு. முடிஞ்சால் நீங்கள் இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்ல ஒரு மெச்சூரான தேங்காய் யூஸ் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். முந்திரியும் தேங்காயும் வறுபட்டுருச்சு. தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சிடலாம். அதே கடாயில் மீதம் இருக்கிற நெய்யிலேயே நம்ம அரைச்ச தேங்காய் விழுதை உள்ளே ஆட் பண்ணி குக் பண்ண ஆரம்பிக்கலாம். மிக்சி ஜாரை லைட்டாக வாஷ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணீரை நீங்கள் அதிகம் சேர்த்திங்கன்னா இந்த ரெசிபி ரெடியாக லேட் ஆகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு தண்ணீரை ரொம்ப குறைவாக சேர்த்துக்கோங்க. லோ டு மீடியம் ஃப்ளேமில் இதே மாதிரி கைவிடாமல் மிக்ஸ் பண்ணணும். அடிகனமான பாத்திரமாக இருந்தால் உங்களுக்கு அடியில் ஒட்டாது, தீஞ்சு போகாது. 2-3 நிமிஷத்துலேயே இதே மாதிரி ஸ்வீட் திக்காக ஃபார்ம் ஆகி ரெடி ஆயிரும். தேங்காய் நல்லா குக் ஆகி உங்களுக்கு எண்ணெய் விட ஆரம்பிச்சிரும். அதனாலேயே இந்த ரெசிபிக்கு அதிகமாக கீயோ ஆயிலோ தேவைப்படாது. இந்த ஸ்டேஜில் வறுத்து வச்ச முந்திரி தேங்காயை உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் டாப்பிங்காக எடுத்து வச்சுட்டு மீதத்தை ஆட் பண்ணிட்டேன். பாருங்கள், இதே மாதிரி கொஞ்சமாக எடுத்து உருட்டி பார்க்கும்போது கையில் ஒட்டாமல் அழகாக உருட்டை வருது. அவ்வளோதான். இப்போ நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் அப்படியே ஹல்வா மாதிரி சர்வ் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு பர்ஃபி மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட குக் பண்ணிவிட்டு பீஸ் போடுற அளவுக்கு திக்கானதுக்கப்புறமா கம்ப்ளீட்டாக ஆற வச்சு பீஸ் போட்டு சர்வ் பண்ணுங்கள். ரொம்பவே ஹெல்த்தியான thengaipaal thirattu recipe ரெடி. மறக்காமல் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த ரெசிபியை ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.